ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு அமெரிக்க நிர்வாக தலைமைகள் அனுப்பியிருக்கக்கூடிய மறைமுகமான செய்தியும் கோரிக்கையும், இவற்றிற்கு ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் சம்மதிப்பார்களா? இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிரான முழுநீள போரொன்றினை எப்போது ஆரம்பிக்கப் போகின்றது? லெபனானிலே இருக்கக்கூடிய ட்ரூஸ் இனத்தினுடைய தலைவர் வெளியிட்ட செய்தி. தரைவழி தாக்குதல்களால் சூழப்பட்ட gaza வின் யுத்தகலமும் தொடர்ச்சியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை வேட்டையாடி வரும் பலஸ்தீனிய போராளிகளும். யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக நடைபெற்ற உச்சி மாநாடும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளும். கடந்த ஒரு மாதமாக யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஹமாஸ் தரப்பினர் பேச்சுவார்த்தைகளில் காண்பித்திருக்கக்கூடிய நெகிழ்வு தன்மைக்கு அமைவாகவே யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளுடைய அடுத்த கட்ட நகர்வுகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹமாஸினுடைய நெகிழ்வு தன்மையை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. இராணுவ அழுத்தத்தின் மூலமாகத்தான் ஹமாஸ் தரப்பினர் இந்த நெகிழ்வு தன்மையை காண்பித்துள்ளார்கள் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை அரசியல் தலைமைகளும் இராணுவ தலைமைகளும் எண்ணியுள்ளார்கள். இதனால் தொடர்ச்சியாக இராணுவ அழுத்தங்களை வழங்குவதன் மூலமாக ஹமாஸினுடைய நெகிழ்வு தன்மையை அதிகரிக்கலாம் என்றும் ஹமாஸினுடைய நிபந்தனைகளை கைவிடுவதற்கு வைக்கலாம் என்றும் இனப்படுகொலை பயங்கரவாத போர்க்குற்றவாளி நெட்டன்யாகு நினைத்துள்ளார். ஆனால் ஒரு பொழுதும் ஹமாஸ் தரப்பினர் அவர்களுடைய நிபந்தனைகளை கைவிடப் போவதில்லை. தற்போது கிடைத்திருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தினை பயன்படுத்தி ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அமெரிக்க தரப்பினரும் நெட்டன்யாகுவிடம் குறிப்பிட்டிருந்தார்கள். இதற்கமைவாக யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளுடைய அடுத்த கட்டத்தை தீர்மானிப்பதற்கான உச்சி மாநாடு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இத்தாலி நாட்டினுடைய தலைநகரான ரோமில் தான் இந்த உச்சி மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் நேற்றைய தினம் ரோமிலே நடைபெற்ற குறித்த உச்சி மாநாட்டில் கத்தார் மற்றும் எகிப்திய மத்தியஸ்தர்களும் சிஐஏ உளவு பிரிவினுடைய தலைவரும் மொசாட் உளவு பிரிவினுடைய தலைவரும் நெட்டன்யாகுனுடைய பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருந்தார்கள். அத்தோடு குறித்த உச்சி மாநாட்டிலே ஐந்து மணித்தியாலங்களுக்கு மேலாக கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. மேலும் இந்த பேச்சுவார்த்தைகளை முடித்துக் கொண்டு மொசாடினுடைய தலைவர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு திரும்பி இருப்பதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அத்தோடு ரோமிலே நடைபெற்றிருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகளில் எந்தவிதமான முன்னேற்றங்களும் ஏற்படவில்லை என்றும் நெட்டன்யாகு இன்னும் சில நிபந்தனைகளை விதித்ததனால் இந்த பேச்சுவார்த்தைகளை தொடர முடியாத நிலைமை ஏற்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் வல்லா ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. அதே போன்று gaza வில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு தலைமைகளிடத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற தகவல்களை அடிப்படையாக கொண்டு அல் மாயாதீன் ஊடகமானது இவ்வாறு தெரிவித்திருந்தது. ரோமிலே நடைபெற்றிருக்கக்கூடிய கூட்டங்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் ஒத்திவைப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாகும். அதிகளவான நேரத்தினை பெற்றுக் கொள்வதற்காகவும் பேச்சுவார்த்தைகளை ஒத்திவைப்பதற்கான கூட்டமாகவே நடைபெற்றிருக்கக்கூடிய கூட்டம் அமைந்துள்ளது. கடந்த ஆறு மாதங்களில் நடைபெற்றிருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகளை குறைமதிப்பிற்குட்படுத்தி புதிய நிபந்தனைகளுடன் திட்டங்களை முன்வைக்கும் நோக்கத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நகர்கின்றது. ரோமிலே நடைபெற்ற கூட்டத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பேச்சுவார்த்தைகளை தொடர்வதற்கு விரும்பவில்லை என்பதனையும் gaza விலே அதனுடைய குற்றச்செயல்களை அதிகரிப்பதற்கு விரும்புகின்றது என்பதும் தெளிவாக புலப்படுகின்றது.
காசாவிலே பலஸ்தீனிய மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை தாக்குதல்களையும் பயங்கரவாத தாக்குதல்களையும் தடுத்து நிறுத்துவதற்காகவும் நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்காகவும் ரோமிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் எந்த முன்னேற்றங்களும் இல்லை. மேலும் ஒரு உடன்பாட்டை எட்டுவதில் நெட்டன்யாகு தொடர்ச்சியான தடைகளை விதித்து வருகின்றார் என்றும் அல் மாயாதீன் ஊடகமானது குறிப்பிட்டுள்ளது. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கடந்த ஆறு மாதமாக மேற்கொள்ளப்பட்டு வந்த பேச்சுவார்த்தைகளிலும் தற்போது பல்வேறுபட்ட புதிய நிபந்தனைகளையும் முன்வைத்துள்ளது. ஏற்கனவே ஒப்புக்கொண்ட விடயங்களையும் தற்போது ஒப்புக்கொள்வதற்கும் மறுக்கின்றது. இதற்கு அர்த்தம் யுத்த களத்திலே பலஸ்தீனிய போராளிகள் பலவீனமாக இருக்கின்றார்கள் என்பதல்ல. மாறாக நெட்டன்யாகு அவருடைய சுயநல அரசியலை பாதுகாத்துக் கொள்வதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தையும் பலியாடாக்கி விட்டார். அதே நேரம் தற்போது வரை கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய தகவல்களுக்கு அமைவாக இந்த யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாகவே இருக்கின்றன. காசாவின் யுத்த களத்தில் எந்தவிதமான வெற்றிலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் தன்னுடைய தோல்வியின் விரக்தியினால் காசாவிலே பலஸ்தீனிய மக்கள் மீதான இனப்படுகொலை தாக்குதல்களை அதிகரிப்பதற்கே விரும்புகின்றது. இதற்கமைவாகவே தற்போது gaza முழுவதும் உச்சக்கட்ட வான்வழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் மாத்திரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. மத்திய காசாவினுடைய புரூஜி கிழக்கு பிரதேசத்திலும் தேரல் பலாவினுடைய கிழக்கு பிரதேசத்திலும் தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. இதனால் இன்று காலையிலிருந்து புரூஜி கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களும் தேரல் பலா கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களும் மத்திய காசாவின் மேற்கு பிரதேசத்தை நோக்கி இடம்பெயர்ந்து வருகின்றார்கள். புரூஜி கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அதிகளவான மக்கள் நுஷத் முகாம் பிரதேசத்தை நோக்கி நகர்ந்து வருவதாகவும் அல் குதுஸ் ஊடகமானது குறிப்பிட்டுள்ளது. அதே போன்று வடக்கு காசானுடைய தெற்கு பிரதேசத்திலும் கான் யூனிஸ் கிழக்கு பிரதேசத்திலும் ரஃபானுடைய மேற்கு மற்றும் கிழக்கு பிரதேசங்களிலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் மேற்கொள்ளப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதல்களினால் நூற்றி முப்பத்தி ஐந்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் இருநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். அடுத்து துருக்கியினுடைய அதிபர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிராக போர் தொடுக்க போவதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிராக யுத்த களத்திலே களமிறங்க போவதாகவும் சில எச்சரிக்கை செய்திகளை வெளியிட்டுள்ளார். கடந்த பத்து மாதத்திலே துருக்கியினுடைய அதிபர் பல விதவிதமான எச்சரிக்கை செய்திகளை வெளியிட்டுள்ளார். அவ்வாறு விதவிதமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கை செய்திகளில் இதுவும் ஒரு எச்சரிக்கை செய்தியாகவே காணப்படுகின்றது. உண்மையிலேயே துருக்கி அதிபர் கூறுவதை போன்று எச்சரிக்கை விடுத்திருப்பதை போன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிராக களமிறங்குவார்களாக இருந்தால் அந்த சமயத்தில் அவை தொடர்பான தகவல்களை நான் பதிவிடுகின்றேன். தற்போது இவை தொடர்பான மேலதிக தகவல்களை பதிவிட்டு உங்களுடைய நேரத்தினை நான் வீணடிக்க விரும்பவில்லை. காசாவின் யுத்த களத்திலே வடக்கு காசாவினுடைய தென்மேற்கு பிரதேசமான தாலல் ஹவா பிரதேசத்திலும் வடக்கு காசாவிற்கும் மத்திய காசாவிற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரின் பிரதேசத்திலும் தெற்கு காசாவினுடைய கான் யூனிஸ் கிழக்கு பிரதேசத்திலும் கான் யூனிஸினுடைய வடகிழக்கு பிரதேசமான அல் கராரா பிரதேசத்திலும் ரஃபாவினுடைய தெற்கு மேற்கு மற்றும் கிழக்கு பிரதேசங்களிலும் முக்கியமான சண்டை நடைபெற்று வருகின்றது. சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் gaza முழுவதும் தரைவழி தாக்குதல்கள் சூழப்பட்டுள்ளன.
பத்து மாதங்களாக காசாவின் யுத்த களத்தில் எதையுமே சாதிக்க முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வடக்கு gaza, தெற்கு gaza, மத்திய gaza என எல்லா பிரதேசத்திலும் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்து ஏதாவது வெற்றி இலக்குகளை அடைந்து கொள்ள முடியுமா என முயற்சி செய்து வருகின்றது. இதற்கமைவாக தற்போது மத்திய காசாவின் ஜுஹுரல்திக் பிரதேசத்தினூடாகவும் புரூஜி கிழக்கு பிரதேசத்தினூடாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் அல் குதுஸ் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. ஒரே நேரத்திலே எல்லா பிரதேசத்திலும் தரைவழி தாக்குதலை ஆரம்பித்து பலஸ்தீனிய போராளிகளுக்கு முழுமையான அழுத்தத்தினை வழங்குவதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் மேற்கொண்டு வருகின்றது. ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் எதிர்பார்க்காத விதத்தில் ஒவ்வொரு பிரதேசத்திலும் நடைபெறக்கூடிய தரைவழி தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. முன்பிருந்ததை விட தற்போது யுத்த களத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவத்திற்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. இதற்கமைவாக வடக்கு காசாவின் தாலல் ஹவா பிரதேசத்திலே அல் கசாம் படையினர் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் யாசின் ஏவுகணையை பயன்படுத்தி மூன்று டைகர் ட்ரூப்ஸ் கெரியர் வாகனங்களை மொத்தமாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். மேலும் இந்த ட்ரூப்ஸ் கெரியர் வாகனங்களுக்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். அதே போன்று அல்கசாம் படையினர் தாலல் ஹவாவினுடைய எட்டாம் இலக்க வீதியிலே இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று அல் பரா மசூதி கர்காமையில் தண்டர் வெடிகுண்டையும் கன்னி வெடிகளையும் பயன்படுத்தி ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விசேட பொறியியல் துறை படையை சேர்ந்த சிப்பாய்கள் சிக்கி மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த பள்ளிவாயலுக்கு அருகாமையில் யாசின் ஏவுகணை மூலமாக இன்னும் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல்கசாம் படையினர் தாலல் ஹவாவின் தெற்கு பிரதேசத்திலும் மேற்கு பிரதேசத்திலும் ஒஃபென்சிவ் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பூஜ்ய தூரத்தில் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் தாலல் ஹவாவினுடைய மேற்கு பிரதேசத்திலும் கிழக்கு பிரதேசத்திலும் மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் இரண்டு ட்ரூப்ஸ் கெரியர் வண்டிகளையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் இலக்கு வைத்து மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் துப்பாக்கிச் சூடு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினாலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். அடுத்து அல்-அக்ஸா படையினர் தாலல் ஹவாவின் தெற்கு பிரதேசத்திலும் கிழக்கு பிரதேசத்திலும் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே அபு அலி முஸ்தபா படையினரும் ஒமர் அல் காசிம் படையினரும் ஒன்றிணைந்து இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து கான்யூனிஸ் கிழக்கு பிரதேசத்தில் அல் குதுஸ் படையினரும் அல் கசாம் படையினரும் ஒன்றிணைந்து கூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த கூட்டு தாக்குதலின் மூலமாக இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை மொத்தமாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே கட்டிடங்களில் பதுங்கியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று குறித்த பிரதேசத்தில் அல் குதுஸ் படையினர் ஈவா மேக்ஸ் ட்ரோன் ஒன்றினையும் கைப்பற்றியுள்ளார்கள். அடுத்து கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் அல் கசாம் படையினர் கான்யூனிஸின் அல் கராரா பிரதேசத்தில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஷேக் நசீர் பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக இரண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று அல் குதுஸ் படையினர் அல் கராரா பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய அல் அக்ஸா படையினரும் முஜாஹிதீன் படையினரும் ஒமர் அல் காசிம் படையினரும் ஒன்றிணைந்து இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். அடுத்து கிழக்கு ரஃபா பிரதேசமான அல் சலாம் பிரதேசத்திலே தண்டர் வெடிகுண்டை பயன்படுத்தி அல் கசாம் படையினர் தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். மேலும் இந்த பொறியிலே சிக்கிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று அல் கசாம் படையினர் தாலல் சுல்தான் மேற்கு பிரதேசத்தில் ஷவாஸ் வெடிகுண்டின் மூலமாகவும் ராதியா வெடிகுண்டின் மூலமாகவும் ஒரு டைகர் ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தை வெடிக்கச் செய்துள்ளார்கள். அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் தீக்கரையாக்கப்பட்டுள்ளார்கள்.
எனவே நேற்றைக்கு முன்தினம் மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக, அதாவது கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தாளங்களுக்குள் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக பதினாறு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஆறு ட்ரூப்ஸ் கெரியர் வண்டிகளும் மூன்று புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் அறுபதுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். முப்பதுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து ஊனமுற்றவர்களாக மாறியுள்ளார்கள். பெரியவர்களுக்கிடையிலே நடைபெறக்கூடிய போரில் குழந்தைகள் இறக்கக்கூடாது. ஆனால் கோலன் குன்றிலே மஜிதல் சம்ஸ் பிரதேசத்திலே நடைபெற்ற தாக்குதலில் குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் இதற்கான எதிர்வினையானது கடுமையானதாக இருக்க வேண்டும். இந்த எதிர்வினையானது ஒட்டுமொத்த மத்திய கிழக்கிலும் எதிரொலிக்க வேண்டும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எதிர்க்கட்சி தலைவர் யாயர் லாபிட் தெரிவித்துள்ளார். அதேபோன்று மஜிதல் சம்ஸ் பிரதேசத்திலே குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டிருப்பது மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தி இருப்பதாகவும் இதற்கான பதிலடி தாக்குதல்கள் கடுமையானதாகவே இருக்கும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பயங்கரவாத பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். முதலாவது விடயம் குறித்த தாக்குதலை நாங்கள் மேற்கொள்ளவில்லை என ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார்கள். மேலும் குறித்த தாக்குதலானது ஹிஸ்புல்லா ராணுவத்தினால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் என்பதற்கான எந்தவிதமான உறுதிப்படுத்தப்பட்ட ஆதாரங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவிக்கவில்லை. அதே நேரம் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அயன்டோம் ஏவுகணைகள் தவறுதலாக வீழ்ந்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகமாக இருக்கின்றது என குறித்த பகுதியில் இருக்கக்கூடிய ட்ரூஸ் இனத்தவர்களும் தொடர்ச்சியாக கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார்கள். இரண்டாவது விடயம், கடந்த பத்து மாதத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் மேற்கொண்டிருக்கக்கூடிய வான்வழி தாக்குதலில் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நாற்பதுக்கும் அதிகமான குழந்தைகள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அதே போன்று கடந்த பத்து மாத gaza வின் யுத்த காலத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் பதினையாயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய குழந்தைகளை இனப்படுகொலை செய்துள்ளது. நூற்றுக்கணக்கான கர்ப்பிணி தாய்மார்களை இனப்படுகொலை செய்துள்ளது. இவற்றையெல்லாம் ஒட்டுமொத்த சர்வதேசமும் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்றது. சர்வதேச நிறுவனங்களுக்கும் சர்வதேச மனித உரிமை அமைப்புகளுக்கும் சர்வதேச ஊடகங்களுக்கும் gaza விலே கொலை செய்யப்படுகின்ற குழந்தைகளுடைய உயிர்கள் மனித உயிர்களாக தென்படவில்லையா? அத்தோடு மஜிதல் சம்ஸ் பிரதேசத்திலே நடைபெற்ற தாக்குதல் தொடர்பாகவும் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சூழ்ச்சிகள் தொடர்பாகவும் நேற்றைய காணொலியில் நான் சில முக்கியமான விடயங்களை குறிப்பிட்டிருந்தேன். இதன் தொடர்ச்சியாக தற்போது பல்வேறுபட்ட விடயங்கள் வெளியாகியுள்ளன. அதாவது குறித்த தாக்குதலுக்கு பிறகு அவசரமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு திரும்பிய போர்க்குற்றவாளி நெட்டன்யாஹூ இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொண்டு மிக முக்கியமான கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தார். குறித்த அமைச்சரவை கூட்டத்தில் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக எவ்வாறான பதிலடி தாக்குதலை மேற்கொள்வது, எந்த சந்தர்ப்பத்தில் பதிலடி தாக்குதலை மேற்கொள்வது, எவ்வாறு பதிலடி தாக்குதலை மேற்கொள்வது என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்கள் முன்வைக்கப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹயோம் ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிராக தாக்குதலை மேற்கொண்டதற்கு பிறகு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் எவ்வாறான பதிலடி தாக்குதலை மேற்கொள்வார்கள் என்பது தொடர்பாகவும் குறித்த அமைச்சரவை கூட்டத்தில் மிக முக்கியமாக கலந்துரையாடப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹயோம் ஊடகமானது தெரிவித்துள்ளது. மேலும் குறித்த அமைச்சரவை கூட்டத்திலே அமெரிக்க நிர்வாக தலைமைகளுடனும் கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அமைச்சரவை கூட்டம் நடைபெறும் சந்தர்ப்பத்தில் அமெரிக்க ஆக்கிரமிப்பினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்திருந்தார். எல்லா ஆதாரங்களும் மஜ்தல் சம்ஸ் பிரதேசத்தை தாக்கிய ஏவுகணை ஹிஸ்புல்லாவுடைய பிரதேசத்திலிருந்து தான் வந்திருக்கின்றது என்பதனை உறுதி செய்கின்றது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு பதிலளிப்பதற்கான எல்லா விதமான உரிமையும் இருக்கின்றது என்றும் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதனுடைய சூழ்ச்சிகளையும் பொய்களையும் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சரின் மூலமாக உண்மைப்படுத்துவதற்கு முயற்சி செய்துள்ளது.
இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இந்த பொய்களையும் சூழ்ச்சி திட்டங்களையும் மேலும் உண்மைப்படுத்துவதற்காக இன்னும் ஒரு அறிக்கை ஒன்றினையும் வெளியிட்டிருந்தது. அதாவது ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கோலன் குன்று பிரதேசத்தை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். கோலன் குன்று பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ராணுவ தளங்களை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அந்த ஏவுகணை தாக்குதலிலே ஒரு ஏவுகணை தவறுதலாக மஜ்தல் சம்ஸ் பிரதேசத்தில் வீழ்ந்திருக்கலாம் என கணிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் அறிவித்துள்ளது. உண்மையிலேயே இந்த ஏவுகணையை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தவறுதலாக ஏவியிருந்தால் நிச்சயமாக அவர்கள் அதனை ஒப்புக்கொண்டிருப்பார்கள். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அமைச்சரவை கூட்டம் நடைபெறும் சந்தர்ப்பத்தில் லெபனானினுடைய ஹிஸ்புல்லாவின் பாராளுமன்ற உறுப்பினர் முகமது ராத் அவர்கள் இவ்வாறு தெரிவித்திருந்தார். லெபனானுக்கு எதிராக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஒரு பரந்த போரொன்றினை ஆரம்பிக்குமாக இருந்தால் அந்த பரந்த போரானது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் ஒட்டுமொத்த வீழ்ச்சிக்கும் காரணமாக அமைந்துவிடும் என்றும் அவர் லெபனான் ஊடகங்களிடம் குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று லெபனானில் இருக்கக்கூடிய ட்ரூஸ் இனத்தினுடைய தலைவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். மஜ்தல் சம்ஸ் பிரதேசத்திலே மேற்கொள்ளப்பட்ட ஏவுகணை தாக்குதல் ஹிஸ்புல்லா ராணுவத்தினால் மேற்கொள்ளப்பட்ட ஏவுகணை தாக்குதல் அல்ல. மேலும் இந்த தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயங்கள் அனைத்தும் பொய்யாகும். அப்பாவி பொதுமக்களை நாங்கள் கொல்லவில்லை என காங்கிரஸில் கூறிய நெட்டன்யாஹூ gaza வின் யுத்த களத்தில் நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்களை இனப்படுகொலை செய்துள்ளார். இவர்கள் இந்த பூமியில் பிறந்ததிலிருந்தே பொய்யர்களாகவே இருக்கின்றார்கள். எனவே இவர்களுடைய பொய்களை நம்பி நாங்கள் இவர்களுடைய சூழ்ச்சிகளுக்குள் சிக்கிக் கொள்ளக் கூடாது என்றும் லெபனானில் இருக்கக்கூடிய ட்ரூஸ் இன தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இப்படியான நிலைமையில் தான் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அமைச்சரவை கூட்டத்தில் லெபனானுக்கு எதிரான ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான பதிலடி தாக்குதலை மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டிருந்தன. ஐந்து மணித்தியாலங்களுக்கு மேலாக நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்திலே லெபனானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இந்த பதிலடி தாக்குதல்கள் எவ்வாறு நடைபெறும், எப்போது நடைபெறும், எந்த சந்தர்ப்பத்தில் நடைபெறும் என்பதனை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அமைச்சரவையானது ரகசியமாக வைத்திருப்பதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அத்தோடு இது ஒரு புறம் இருக்க அமெரிக்க நிர்வாக தரப்பினரும் மேற்கத்திய நாடுகளுடைய தரப்பினரும் பல செய்திகளை ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு வழங்கியுள்ளார்கள். குறிப்பாக அமெரிக்க நிர்வாக தலைமைகள் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு சில முக்கியமான கோரிக்கைகளையும் செய்திகளையும் வழங்கியுள்ளார்கள். மேலும் இவை தொடர்பாக லெபனானினுடைய அல் அக்பர் பத்திரிகையானது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக மேற்கத்திய நாடுகளிலிருந்தும் அமெரிக்காவிலிருந்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு தொடர்ச்சியான தகவல்கள் பரிமாற்றம் செய்யப்பட்டு வருகின்றன. அதிலும் குறிப்பாக அமெரிக்க நிர்வாக தலைமைகளிடத்திலிருந்து ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு நேரடியான செய்திகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதன்போது அமெரிக்க நிர்வாக தலைமைகள் ஹிஸ்புல்லா ராணுவத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார்கள். இஸ்ரேல் லெபனானுக்கு எதிராக பரந்த அளவிலான தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டுள்ளது. தெற்கு லெபனான் பிரதேசத்திலும் தரைவழி தாக்குதலை ஆரம்பிப்பதற்கும் திட்டமிட்டுள்ளது. மேலும் இந்த பதிலடி தாக்குதலை வழங்குவதற்கு இஸ்ரேலுக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்கின்றது. அதே நேரம் ஹிஸ்புல்லா இந்த தாக்குதலை முன்கூட்டியே விழுங்குவதற்கு சம்மதித்தால் இந்த தாக்குதலை முழுமையாக விழுங்கிக் கொள்வதற்கு ஹிஸ்புல்லா ஒப்புக்கொண்டால், மேலும் இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடி தாக்குதல்களையும் மேற்கொள்ளப் போவதில்லை என ஹிஸ்புல்லா தலைமைகள் ஒப்புக்கொண்டால் வாஷிங்டன் டெல் அவிவுடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு அவர்களை சமாதானப்படுத்தி பதிலடி தாக்குதல்களை நியாயமானதாக வைத்திருப்பதற்கும் குறைப்பதற்கும் உதவி செய்யும் என அமெரிக்க தரப்பினர் ஹிஸ்புல்லா ராணுவத்திடம் குறிப்பிட்டிருப்பதாக அல் அக்பர் பத்திரிகையானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. அதாவது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத அரசு மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்களை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் முழுமனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தாக்குதலை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் முழுமையாக ஏற்றுக்கொண்டு பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த தாக்குதலுக்கு எதிரான பதிலடி தாக்குதல்களையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேற்கொள்ளக்கூடாது. இவ்வாறு ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தலைமைகள் இவற்றிற்கு ஒப்புக்கொள்வார்களாக இருந்தால் அமெரிக்காவானது இஸ்ரேல் ஆக்கிரமிப்புடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு இந்த பதிலடி தாக்குதல்களை குறைப்பதற்கும் நியாயமான முறையில் தாக்குதலை மேற்கொள்வதற்கும் எல்லாவிதமான சமாதான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதாக குறிப்பிட்டுள்ளது. சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போர் ஒன்றினை ஆரம்பிப்பதற்கு பயப்படுகின்றார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானினுடைய தலைநகரை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டதற்கு பிறகு அந்த தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் எவ்வாறான பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்வார்களோ என்கின்ற பயம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கும் இருக்கின்றது. எந்த ஒரு தாக்குதலுக்கும் அதற்கு எதிரான பதிலடி தாக்குதல்கள் இருக்கும். லெபனானினுடைய தலைநகரை இலக்கு வைத்து மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு தாக்குதலுக்கும் எதிரான கடுமையான பதிலடி தாக்குதல்கள் இருக்கும். மேலும் இந்த பதிலடி தாக்குதல்கள் மிக கடுமையானதாகவும் இருக்கும் என்றும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அமெரிக்க தலைமையகத்தில் குறிப்பிட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானினுடைய தலைநகரை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டால் நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்தி டெல் அவிவ் பிரதேசத்தை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்குதலை மேற்கொள்வதற்கு தயாராகவே இருப்பதாகவும் அல் அக்பர் பத்திரிகையானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. எனவே தற்போது இரு தரப்பினருக்கும் இடையில் உச்சக்கட்ட பதற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இன்றிரவு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிரான தாக்குதலை ஆரம்பிக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் யுத்த களத்தில் எவ்வாறான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அத்தோடு இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களையும் பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.